சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்று எழுபது. அவருள்ளும் தூயர் சென்று ஏத்துனரே. கச்சியப்ப மாமுனிவர் விளக்குகிறார். உலகத்திலேயே தூயவர்கள் யார் தெரியுமா? காவிரி சூழ குற்றம் ஒழிந்த சோழ நாட்டில் பிறந்தவர்களே அந்த தூயர். உலகத்திலேயே தூயவர்கள் சோழ நாட்டில் பிறந்தவர்கள். அவர்களுள்ளும் தூயவர் யார் தெரியுமா? மலம் அற்ற பஞ்சாக்கர தேசிகர் எழுந்தருளி உள்ள அரசூர் ஆகிய துறைசையில் திருவாவடுதுறையில் உள்ளவர்களே அந்த புகழ்மிக்க தூயோர். அவர்களுள்ளும் தூயவர்கள் யார் தெரியுமா? பஞ்சாக்கர தேசிகனின் சந்நிதிக்கு சென்று அவனை போற்றி வணங்கி வழிபடுபவர்களே அனைவரை விடவும் தூயோர் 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 என்று அழகாக விளக்குகிறார் கச்சியப்ப மாமுனிவர். இப்படியாக பஞ்சாக்கரன் சந்நிதி நம்மை முழு தூயோர் ஆக்கும் என்று விளக்குகிறார் கச்சியப்பர். பாடலை காணலாமே. காசினி மீது பிறந்தவர் தம்முள்ளும் காவிரி சூழ்ந்து ஆசு இரு நாட்டு உற்பத்தியவர் தூயர். காசினி மீது பிறந்தவர் தம்முள்ளும் காவிரி சூழ்ந்து ஆசு இரு நாட்டு உற்பவி உற்பவித்தவர் தூயர். அவர்களுள்ளும் மாசரு பஞ்சாக்கரவதி அரசூரின் உற்றோர் தேசுரு தூயோர். அவருளும் தூயர் சென்று ஏத்துனரே என்று ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தன்னுடைய ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் அற்புத நூலின் முப்பத்தி மூன்றாவது திருப்பாடலில் அழகாக விளக்குகிறார். சந்நிதி உணர்வோம், தூயோர் ஆவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.